Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/4/2024 ஆல்போன் நம்பர் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 055, அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு 552, அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர் 519, அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டும் நமக்கு வந்து அது மாதிரி தான் இருக்குது. அதாவது 055, அதே மாதிரி வந்து 552, 519, அதே மாதிரி 254, அது போக ப்ளஸ் 25. சரிங்களா? இன்றைக்கி டேட்டு வந்து 25. அப்போ இதில் 1 2 3 4 5 5 டைம் நமக்கு அஞ்சாம் நம்பரே திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. பட் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று வந்து நமக்கு வந்து ஒரு அன்சோல்டு நம்பர் போச்சு. அதாவது 102 அப்படின்ற ஒரு அன்சோல்டு நம்பர் போச்சு. சரிங்களா? அதை தாண்டி நமக்கு அடுத்து 050, அதை தாண்டி வந்து 552 அப்படிங்கிற இந்த ரிசல்ட் நமக்கு கிடச்சிது. சரிங்களா? அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு ஜீரோக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கணும். 0 அல்லது 5 அப்படிங்கிறதுக்கான பேஸ் இருக்கணும். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர்லேருந்து மிஸ் ஆன நம்பர் வந்து 0 5 அப்படிங்கிறது, அதாவது வந்து 0வும் 1ஆம் நம்பரும் நமக்கு மிஸ் ஆயிருச்சு நேற்று. கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அன்சோல்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி திரும்ப அந்த நம்பர் வரணும், வர வைப்பாங்க, வரக்க வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி ஆடுவாங்க, பேசிக்காக அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி Karunya ப்ளஸ் தானே. அப்போ வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஃபஸ்ட் ரிசல்ட் வந்து 107, செகண்ட் ரிசல்ட் வந்து 751, தேர்ட் ரிசல்ட் வந்து 254. சரிங்களா? இதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் தனியாக ஒரு அபிப்பிராயம் இருக்குது. கண்டிப்பாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக இன்றைக்கி வரணும். ஒரு நம்பர் மட்டுமே கொடுத்துட்டா போதுமா, இல்லை அதுக்கப்புறம் நிறைய நம்பர் கொடுக்கணும் இல்லையா? அப்போ அதே மாதிரி நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அதை பார்த்தா தான் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி நம்பர்கள் நமக்கு ரொம்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் வந்து 17 நாளாக இருக்குது, பி போர்டில் 26 நாளாக இருக்குது, சி போர்டில் 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 8, சி போர்டில் 23 நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் 6. அதே மாதிரி 0 அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5 0, பி போர்டில் 0, சி போர்டில் 8. அதே மாதிரி நாலாம் நம்பரை ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 14 நாளாக 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 19 நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் 13, பி போர்டில் 32, சி போர்டில் 18. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 18, பி போர்டில் சி போர்டில் உங்களுக்கு 0. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 11 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. சரிங்களா?
அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து இப்போ 7 நாளாக இருக்குது, பி போர்டில் இப்போ 9 நாளாக இருக்குது, சி போர்டில் 3 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கான மேட்சிங்கான நம்பராக இருக்குது. இதை பேஸாக வச்சுட்டு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆட வேண்டிய நம்பராக இருக்குது. ஆனால் அதில் இப்போ இதில் வந்து பொதுவாக வந்து 5ஆம் நம்பர் போக மிச்சம் இருக்கிற நம்பர் நமக்கு வந்து பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கால்குலேட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா 3ஆம் நம்பர் எடுக்காமலே விட்டுட்டாங்க. அதனால் 10 23 ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் ஆயிருச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 3ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். 6ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். 6 1 அப்படிங்கிற நம்பர் எனக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்களும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 552 ஆடினாங்க இல்லையா? 5 5 2 ஆடிருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த 5ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக பேஸ் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ராவில் வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 052 552 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 519 அப்படிங்கிற இந்த ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது 50055 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருக்குது. 552ங்கிற உங்களுக்கு ரிசல்ட் இருக்குது. 519ங்கிற இந்த ட்ரா நம்பர் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் இருக்குது. 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது. 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 6ஆம் நம்பர் இருக்குது. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் இதுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகலாம். அதே மாதிரி 5க்கு 7 செட் ஆகலாம், 5க்கு 5 செட் ஆகலாம், 5க்கு 6 செட் ஆகலாம். சரிங்களா? இது மாதிரி தான் வருது. அதே மாதிரி 6க்கு 2 செட் ஆகலாம், 2க்கு 6ன்னு செட் ஆகலாம். அதே மாதிரி 2க்கு 5, 2க்கு 7, 2க்கு 3 அதே கணக்கு தான் இங்கேயும் கொடுக்குறோம். அதே மாதிரி மெத்தட் 5 6 3 7 இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. இது எது உங்களுக்கு கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. இதில் வந்து நமக்கு எந்த போர்டு எந்தெந்த இடத்துல வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 375, 860, அதே மாதிரி 576, 351, 375, 567, 872, 820, அதே மாதிரி 756, 201, 375, அதே மாதிரி 655 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பர்கள் உங்கள் கணக்குகள் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி இந்த நம்பர் அதாவது 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 7ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 4ஆம் நம்பர் சரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 35, 75, 86, 60, 54 70 35 51 56 67 87 72 75 56 20 01 35 75, அதே மாதிரி வந்து 63 31 7 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது, கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்களா? சரிங்க, நீங்கள் நேற்று கொடுத்த நம்பருக்கு இன்றைக்கி கொடுத்த நம்பருக்கு என்னங்க வித்தியாசம்னா ஒரு வித்தியாசம் இல்லை. நேற்று அதே தான் கொடுத்தோம், இன்றைக்கி அதே தான் கொடுத்துருக்கோம். அதாவது அங்கே வச்சாங்கன்னா 5ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 552ன்னு வரும். இல்லை 3ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 352, அவ்வளோதான். சரிங்களா? 552 352 அந்த கணக்கு வருது. அதே மாதிரி இங்கே 7ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் இங்கே பி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் 7ஆம் நம்பராக இருக்கணும். அதாவது நம்ம 657 654 இந்த நம்பரை எதிர்பார்க்குறோம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரிஞ்சதுனால நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இந்த 2ஆம் நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா நமக்கு வந்து 6ஆம் நம்பர் வரணும். 2 2 2 6ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் வரக்கு வாய்ப்பு இருக்குது சி போர்டில். அப்படி இல்லை அப்படின்னா 2 2 1 நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா? மேலே என்ன கொடுத்துருக்கோம்? மேலே வந்திருக்கு இல்லையா? 221. இதுதான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. ஆனால் வரல, வந்து அன்சோல்டாக போயிடுச்சு இல்லையா? 2 2 1ன்னு வந்துச்சு, ஆனால் வந்து அன்சோல்டாக போய் நமக்கு வரல. ஆனால் அதே மாதிரி மறுபடியும் இங்கே வந்து 2 2 1, அதே 2 2 1 இங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். 1ஆம் நம்பர் இங்கே வந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 2 2 6ன்னு மேட்ச் ஆகிருச்சுன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் அதில் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இங்கே ஏற்கனவே 2 2 5ன்னு வந்துருச்சு இல்லையா? எப்படி 2 2 5ன்னு வைக்கிறதுக்கு போல 2 2 6ன்னு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அந்த இடத்துல 2 2 6 அப்படின்னு வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதியுடைய காரோனிய ப்ளஸில் வந்து நமக்கு 259 அப்படி 254 அப்படி நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதை கொஞ்சம் மேக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா 5ஆம் நம்பர் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 4ஆம் நம்பர் கொஞ்சம் பி போர்டு மேட்ச் ஆயிடுச்சுன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, அது வந்து கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுவும் போக Karunya ப்ளஸ் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா வின்னிங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய கணக்கில் ஏ போர்டு என்னங்க வருது அப்படின்னு கேட்டால் என்னுடைய கணக்கில் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் தான் அங்கே இருக்கிறதா 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 3ஆம் நம்பர் இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடக்கு. அதே மாதிரி பி போர்டு 4 அல்லது 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 6 அல்லது 1, இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது போக ப்ளஸ் 0. ஏன்னா 0 பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். ஏன்னா 0 வந்து நமக்கு நேற்று வந்துட்டு திரும்ப போயிடுச்சு. திரும்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா 102 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. இதில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் திரும்ப வந்ததுனால இந்த நம்பர் நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து 1ஆம் நம்பர் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி 0வும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு 2ஆம் நம்பர் நமக்கு அடிச்சிட்டாங்க நேற்றே, திரும்ப வந்து அடிச்சிட்டாங்க 502ன்னு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து ரிட்டர்ன் கொடுக்காத நம்பர் என்னென்னா 1ஆம் நம்பர் 0. ஏன்னா இது வந்து அன்சோல்டான நம்பர் எப்பயுமே வந்து திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க எப்பயுமே. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாச்சும் அன்சோல்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு நம்பராக டச் கொடுத்து ஆடாமல் விட மாட்டாங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா அன்சோல்டு ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அன்சோல்டு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி வர வாய்ப்பு இருக்குது. இதில் ஒன்றா இங்கே 6ஆம் நம்பர் செட் ஆகலைன்னா 1ஆம் நம்பர் செட் ஆயிருங்க. இங்கே 5ஆம் நம்பர் செட் ஆகலைன்னா 0 செட் ஆயிரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது.
ஏங்க 0 செட் ஆகுது அப்படின்னா 0 கூட அஞ்சாம் நம்பரை விட 0 தான் கொஞ்சம் அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா 0 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏ போர்ட்லையும் பெண்டிங் இல்லை, சி போர்ட்லையும் பி போர்ட்லையும் பெண்டிங் இல்லை, சி போர்டில் மட்டும்தான் 2 நாளாக 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் 0 பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. 7 நாளாக ஏ போர்ட்லையும் பி போர்டில் 9 நாளாகவும் சி போர்டில் 3 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? நம்ம எதிர்பார்க்காத நம்பர் எதிர்பார்க்கணும், அப்படி தான் வந்து ஆடுவாங்க. அதுவும் நீங்கள் Karunya ப்ளஸில் நீங்கள் சொல்ல வேணாம், நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் கூட அது வராது. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க எப்போயுமே. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப வித்தியாசமான ஒரு கம்பெனி. நீங்கள் என்ன தான் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அது வராது, அப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? ஆனால் இந்த கணக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.